தொண்டர்களுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் காலஞ்சென்ற அம்மா அவர்கள் மக்களுடைய அன்பை எல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்ததெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார் அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு நீங்க தமிழ்நாட்டில் வரும்போது எடுத்து உங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்கா பாரு உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்காது அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்க போகின்றார்கள் அது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது நடக்கத்தான் போகுது இதை நான் ஓப்பனாவே சொல்றேன் சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமோ பயமோ கிடையாது காரணம் தவறு செய்பவர்களை தவறு செய்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும் கட்சியை அடமானமாக அவர்கள் நடத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை கான்ட்ராக்டர்களுக்காக கட்சி பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு கட்சி கேட்டால் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றும் ஐயா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்க இருக்கிறீங்க எதற்காக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வெளியே வந்து அண்ணன் டி டி அவர்களோடு இணைந்து ஒரு கூட்டணியை எல்லோரும் சேர்ந்து ஏற்படுத்தி இருக்கின்றோம் ஏன்னா மக்கள் செல்வாக்கு டி டிவி அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக வெளியே நிறுத்தப்பட்டார் அன்பு சகோதர சகோதரிகள் அதனால்தான் உறுதியாக திரும்ப திரும்ப நான் சொல்லுகின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உண்மையான தலைவர் கைக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவருடைய கைக்கு அது வரத்தான் போகிறது அதுவரை கத்தலாம் கூச்சல் போடலாம் முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேர்த்த வச்சுக்கிட்டு பிரஸ் போட்டு திட்டலாம் ஆனா தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் யார் இங்கே எட்டப்பன் என்பதிலே தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க